verukkuneer channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மேய்ச்சல் முறையில் சிக்கனமாக ஆடு வளர்ப்பது எப்படி, அதாவது நாட்டாடு வளர்ப்பது எப்படி அப்படிங்கிற பதிவை பார்க்க வந்திருக்கிறோம். வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க.
என் பேர் சுப்பிரமணியன். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் அக்கலாம்பட்டி கிராமம்.
அக்லாமுட்டி கிராமங்களா? சரி, இந்த இடத்த பேருங்க?
இந்த இடத்த பேர் கொட்டாம்பட்டி.
குட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டி.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக ஆடு வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
ஆடு பரம்பரையாக பாட்டன் காலத்துலேருந்து வளர்த்திட்டே தான் இருக்கேன்.
எப்போவுமே வீட்டில் வளர்த்திட்டு.
எப்போவுமே ஆடு இருக்கும், ஆடு இருந்துக்கிட்டே வளர்த்திக்கிட்டே தான் இருக்கும்.
நீங்கள் ஆட்டுக்கு எந்த முறையில் தங்குமிடம் அமைச்சு தரீங்க? அதாவது பட்டி முறையிலைங்களா, இல்லை கொட்டகை முறையா, இல்லை மேடை முறையா? எந்த முறையில் உங்கள் ஆட்டுக்கு நீங்கள் தங்குமிடம் அமைச்சிருக்கிறீங்க?
நாங்கள் ஆட்டுக்கு வந்து பட்டி முறையில் அமைச்சு கொட்டாய் மழை வந்தால் நல்லா தான் இருக்கிற மாதிரி கொட்டாய் அமைச்சு அதுக்குள்ளே போய் தங்கிக்கிற மாதிரி வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி மேய்ச்சல்
எந்த முறை பரவாயில்லைங்க? இதுக்கு இது பட்டி.
மேய்ச்சல் மேய்ச்சல் முறை பட்டி பரவாயில்ல. கொஞ்சம் பெரிய லெவலாக வேணால் கொட்டாய் மேடை போட்டு இது பண்ணலாம். மேய்ச்சலில் காற்று அவுத்து முடுக்கி விட்டு ஒரு 4 மணி நேரம் காலையில், பகலுக்கு ஒரு 4 மணி நேரம், மதியம் சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே அவுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் இப்படி மேய்ச்சி கொண்டு வந்து அதுக்கு தகுந்த தீவனத்தை தண்ணி காமிச்சு தீவனம் ஏதாவது கொடுத்தோம்னா கொடுக்கலாம்.
சரிங்க. ஆ, எத்தனை ஆடு வச்சுருக்கிறீங்க?
இப்போது வெள்ளாடு ஒரு 10-20 ஆடு, செம்பிளி ஆடு ஒரு 10-20 20
10, ஒரு 20 ஆடு வச்சுருக்கிறீங்க. மொத்தமாக ஒரு 20 ஆடு இருக்குங்க.
மொத்தமாக ஒரு 20-30 ஆடு இருக்குது.
30 ஆடு இருக்குங்க. மேய்ச்சல் முறைக்கும் வீட்டிலேயே மேடை அமைச்சு அதில் வளர்க்குற முறைக்கும் என்ன வித்தியாசங்க?
மேய்ச்சல் முறைனா கொஞ்சம் சுலபமாக இருக்குங்க. அவுத்துட்டு ஒரு ஆள் போட்டு கூட நான் பார்த்துட்டு வரலாம். மேய்ச்சிட்டு பரவாயில்ல மேய்ஞ்சிக்கிட்டு வரும்.
சரிங்க.
கொட்டாய் முறைங்கும் போது அது வந்து தண்ணி அதுக்கு நீட்டாக தண்ணி இருக்கணும். தீவனம் புல்லுக்கு இது வச்சா அறுத்து நறுக்கி போடணும்.
ஓ,
இது வந்து இது பரவாயில்ல மேய்ச்சிட்டு வந்து நம்ம அதை அறுத்து போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை அப்படியே கொண்டு தண்ணி காமிச்சு வேறு கள்ளக்கொடி ஏதாவது இருந்த தீவனம் இருந்தால் கூட வச்சு பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் சிலமம், வேலை சுலபமாக இருக்கும்.
ஆ ஆ வேலை சுலபமாக இருக்குங்க. அதாவது
அதுக்கு வந்து ஆள் பண்ணை ஆள் வச்சு அதை பார்த்துக்கணும். பட்டி இது கொட்டாய் முறைக்கு வந்து
ஆ ஆ மேய்ச்சல் முறையில் நீங்கள் ஆடு மேய்க்கும் போது என்னென்ன உங்களுக்கு பிரச்சனைகள் வருங்க?
பிரச்சனை என்ன, இப்போ நாய் பக்கத்தில் இருந்தால் இது துரத்திட்டு போவோம். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அதை பார்த்துக்கணும். மற்றது எல்லாமே இன்னும் க்ளீனாக எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
சரிங்க. ஆ ஆ ஆ
மற்ற ஏதாச்சும் நாய் நரி இதெல்லாம் வந்து ஏதாச்சும் துரத்தாமல் பிடிக்காம ஆட்டை பிடிக்காமல் பார்த்துக்கணும். அவ்வளோதான். ஓரளவுக்கு பக்கமாக இருக்கணும்.
அதான் அதாங்க.
பார்த்து மேய்ச்சோன்னா அதுதான் சிறந்ததாக தெரியுது.
அதான் அதாங்க. உங்களிடம் என்னென்ன வகை ஆடு இருக்குதுங்க? அது எவ்வளவு லாபம் கிடைக்கும்? எந்த ஆடு சிறந்ததுங்க?
செம்மறி ஆடு நான் சாதாரண நாட்டாடு தான் வளர்த்துறோம். செம்மறி ஆடு அதே மாதிரி தான் வளர்த்துறோம். அந்த ஜமுனா பாரு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு, அது கொஞ்சம் நோய்க்கும் தாங்காது.
சரிங்க.
ரெண்டாவது அது வளர்த்துறதில்ல சரியாக.
ஆ,
இந்த நாட்டாடே நாங்கள் இந்த மேய்ச்சல் முறையில் ஓரளவுக்கு லாபம் வரக்கூடிய அளவுக்கு நாங்கள் பண்ணிக்குவோம்.
அதாவது செம்பரி ஆட்டையும் வெள்ளாட்டையும் ரெண்டையுமே நாட்டாடு தான் வச்சுருக்கிறீங்க.
வளர்த்துறோம். நாட்டாடு தான் வச்சுருக்கோம்.
தீவன மேலாண்மை எப்படி செய்கிறீங்க? அதாவது இப்போ வந்து வெளியில் மேய்க்கிறீங்க, திறந்த வெளியில் மேய்ச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் அப்படியே அடைச்சிருவீங்களா, அல்லது ஏதாச்சும் தீவனம் கூடுதலாக கொடுப்பீங்களா, எப்படிங்க ஐயா?
இப்போ மேய்ச்சிட்டு போய் மேய்ச்சலுக்கு போயிட்டு போய் தண்ணி விட்டு தண்ணி காமிப்போம்.
சரிங்க.
காமிச்சிட்டு ஏதாவது கள்ளக்குடி இருந்தால் கள்ளக்குடியில் மத்தியானம் வேலைக்கு ஏதாவது விட்றதா இருந்தால் விடுவோம், தின்னா விடுவோம், இல்லை விட மாட்டோம்.
சரிங்க.
சாயங்காலம் மேய்ச்சல் டைம் மேய்ச்சிட்டு இங்கே கொண்டு போய் அடைச்சி ஏதாவது இந்த குட்டிகளுக்கெல்லாம் பார்த்து கோதுமை, மக்காச்சோளம் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சோண்டு வைப்போம் பராமரிப்புக்காக.
ஆ, தண்ணியில் ஏதாச்சும் கூடுதலாக கலந்து வைப்பீங்களா, இல்லை வெறும் பச்சை தண்ணிங்களா?
பச்சை தண்ணி வைப்போம். புண்ணாக்கு எல்லாம் தாளிலேயே மாடு குடிக்கிற தாளிலேயே எல்லாம் போட்டு குடிக்கும், தீவன தண்ணி குடிச்சிக்கும், கலந்து விட்றோங்க.
அதாவது புண்ணாக்கும் கலந்து விட்றீங்க. ஐயா, ஒருத்தர் புதுசாக ஆடு வளர்க்க விரும்புகிறாங்க.
சரி.
அவங்க வந்து நீங்கள் வந்து பரம்பரையாக வச்சுருக்கிறீங்க ஆடு.
ஆ,
புதுசாக துவங்குறவங்க தாயாடாக வாங்கி அவங்க அந்த தொழில் துவங்கினா பரவாயில்லையா, அல்லது குட்டியாக வாங்கி தொழில் துவங்கினா பரவாயில்லைங்களா?
அது தொழில் துவங்கும் போது அது அவங்களுடைய இதை பொறுத்து, வரவு இதை பொறுத்து.
சரிங்க.
தாயாடாக வாங்கினா கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வருமானம் வரும்.
சரிங்க.
குட்டியாக வாங்கினா அது மறுபடியும் இதாகி சினையாகி குட்டி இதாகும்.
ஆ,
அதனால் பாதி தாயாடு பாதி குட்டியாடாக வாங்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக சேர்த்திக்கலாம்.
சேர்த்திக்கலாங்க. நீங்கள் இப்போ மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்த்துறீங்க.
ஆமாம்.
இதில் வந்து நோய் தாக்குதல் எப்படி இருக்கும், அதை எப்படி சமாளிக்கிறீங்க, அது எப்படிங்க சொல்லுங்க ஐயா.
நோய் தாக்குதல் நாங்கள் இந்த கோமாரி நோய் தடுப்பூசி அதெல்லாம் சரியாக வர்றதும் இல்லை, நாங்கள் போடுறதும் அதிகம் போடுறது இல்லைங்க.
அது சரிங்க.
நாட்டு மருந்து, பூச்சி மருந்து வாங்கிட்டு வந்து ஊற்றிக்குவோம். நோய்க்கு எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வந்து ஊற்றிடுவோம்.
அட, அந்த நாட்டு மருந்து ஊற்றுறதுனால எந்த நோயும் வர்றதில்ல.
எல்லா ஆட்டுக்குமே வர்றதில்லை, கட்டுப்படுத்திக்குது.
ஓ, சரி சரிங்க.
அதுக்கு மேலே ஏதாவது இருந்தால் நாங்கள் அப்புறம் டாக்டர் வைத்தியமே அதை பண்ணுறதா இருந்தால் பண்ணுவோம். இல்லை அதை நாட்டு வைத்தியம் ஓரளவுக்கு அதுலேயும் சரியாயிடும்.
சரியாயிருங்க. இப்போ நீங்கள் வளர்த்துற நாட்டாடுக்கு, அதாவது செம்மறி ஆடு வெள்ளாடு ரெண்டுக்குமே நீங்கள் வந்து ஏதாவது தடுப்பூசி போடுவீங்களா, அதெல்லாம் போட மாட்டீங்களா?
தடுப்பூசி போடுறதுல நாட்டு மருந்து தாங்க, நாட்டு மருந்து தான் வாங்கி போடுவோம்.
சரிங்க.
தடுப்பூசி அதிகம் போட்டதே இல்லை.
ஆ,
நாட்டாட்டுக்கு அது தேவையும் இல்லை, அதிகம் தேவையில்லை. நாம் பராமரிக்கிறத வச்சு நாம் என்ன எப்படி பக்குவமாக பராமரிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரிங்க ஐயா. இந்த மேய்ச்சல் முறைக்கு நாட்டாடே போதுங்களா, அல்லது இந்த ஹைபிரிட் ஆடுலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஆடு இருந்தாலும் இது மேய்ச்சல் முறைக்கு செட் ஆகுமா எப்படிங்க?
மேய்ச்சல் முறைக்கு அது கொஞ்சம் செட் ஆகலைங்க. வெயிலுக்கு, ரெண்டாவது இந்த மழைக்கு, இதுக்கெலாம் கொஞ்சம் செட் ஆகலை.
ஆ
அது வந்து மேடை கொட்டாய் போட்டு மேடை போட்டு வளர்த்துனா தான் அது நல்லா இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ
அது வந்து கொஞ்சம் தாங்கிறதும் இல்லை. ரெண்டாவது இந்த மாதிரி வெயிலில் இப்படி கூட மேய்க்கிறது, மேய்ச்சல் முறையில் மேய்க்கிறதுக்கு அது அவ்வளோதான் சரிப்பட்டு வரலின்னா அதை விட்டுட்டு நாங்கள் நாட்டாடே பண்ணுறோம்.
ஆ பண்ணுறீங்க. ஐயா, இந்த மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்க்குறீங்க, இது வந்து இந்த குட்டியெல்லாம் சீக்கிரமாக பெருசாகிறதுக்கு ஏதாவது கூடுதலாக தீவனம் வைக்கிறீங்களா எப்படிங்க ஐயா?
ஆமாம், கூடுதலாக அது குட்டிகளுக்கெல்லாம் மக்காச்சோளம், தீவனம், இது கோதுமை, இது மாதிரி கலந்து வைப்போம்.
சரிங்க. ஆ,
ஒரு குட்டிகளுக்கெல்லாம் ஒரு 100 150 கிராம் குட்டி தரத்தை பொறுத்து வைப்போம்.
அதாங்க. இந்த ஆடு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குது? அதாவது செம்மறி ஆட்டுக்கும் வெள்ளாட்டுக்கும் நீங்கள் மேய்ச்சல் முறையில் வளர்த்துறீங்க, இது வந்து எப்படி விற்பனை வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது? அதில் இடர்பாடுகள்லாம் என்னென்ன இருக்குது?
விற்பனையாக ஒன்றும் இந்த கொரோனா டைமில் தான் கொஞ்சம் எல்லாம் விற்பனை மந்தமாக போய் இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது.
சரிங்க.
விற்பனையெல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் சொன்னால் வியாபாரி வர்றாங்க.
ஆ
இந்த சமயத்தில் கொஞ்சம் டல்லான விலைக்கு கேட்குறாங்க. ஆனால் அவங்க அதிக லாபம் பெறுற மாதிரி ஒத்துக்கிறாங்க. நாங்கள் ஆட்டை வந்து எடை போட்டுக்குவோம்.
சரிங்க.
அவங்க கேட்குற விலைக்கு முன்ன பின்ன மதிப்பு வந்தோன்னா நாங்கள் அதை விற்பனை செஞ்சுருவோம்.
அதாவது செம்மறி ஆட்டுக்கும் நல்லாவே வாய்ப்பு இருக்குதுங்களா?
செம்மறி ஆட்டுக்கு வாய்ப்பு இருக்குங்க, இருக்குது.
வெள்ளாட்டுக்கும் இருக்குது. ஐயா, செம்மறி ஆடு ஆண்டுக்கு எத்தனை குட்டி போடுங்க ஐயா?
செம்மறி ஆடு வந்து 2 ஆண்டுக்கு 3 போகம் குட்டி போடுங்க.
2 ஆண்டுக்கு 3 போகும்.
3 போகம் குட்டி, ஒவ்வொரு குட்டி தான் போடும்.
சரிங்க. அப்படின்னா 2 வருஷத்தில் 3 குட்டி தான் ஆச்சு.
3 குட்டி தான்.
ஒரு குட்டி என்ன விலைக்கு விற்கிங்க ஐயா இன்னைக்கு இது படி, செப்டம்பர் 2022 படி?
4 மாதம் 5 4 மாதத்துக்கு மேய்ச்சினாங்க. 4 மாதம் 4 மாதம் நான் மேய்க்கிற தரத்தை பொறுத்து இருக்குது.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாதத்துலேருந்து நான் 5 மாதத்துக்குள்ளே விற்கலாம்.
சரிங்க.
ஒரு 5லேருந்து 7 ரூபா வரைக்கும் விற்கலாம் நம்ம குட்டி வளர்க்குற தரத்தை பொறுத்து.
அப்படின்னா ஒரு 5 ரூபான்னு வச்சா கூட 15,000 ஆச்சு 2 வருஷத்தில்.
2 வருஷத்தில் 15,000 20,000 ரூபா வரைக்கும் ஒரு ஆட்டுக்கு
15,000 to 20,000 வரையும் ஒரு ஆட்டுக்கு 2 வருஷத்தில் வருமானம் வரும் மேய்ச்சல் முறையில் செம்மறி ஆடு.
வரும் செம்மறி ஆடு.
அதே வெள்ளாடு ஒரு ஆண்டுக்கு எத்தனை குட்டி போடுங்க ஐயா?
வெள்ளாடு வந்து 2 ஆண்டுக்கு 4 போகம் குட்டி போடுங்க. 8 குட்டி, 2 குட்டி போடுற ஆடாக இருந்தால் 8 குட்டி ஆச்சு.
அதான் மினிமம் 2 குட்டி போட்டாலும் 8 குட்டி ஆச்சு.
8 குட்டி ஆச்சு. இது குறைஞ்சது 5 ரூபா.
சரி.
5 மாதம் ஆச்சுன்னா 5 ரூபா 6 ரூபா 7 ரூபா ரேஞ்சுக்கு 6 ரூபா ரேஞ்சுக்கு விற்கலாம். இதுக்கு கொஞ்சம் வருமானம் சேர்த்து வரும். ஆனால் இது வந்து அது கொஞ்சம் குட்டி சீக்கிரம் பெருசாகும் செம்மறி ஆட்டில்.
செம்மறி ஆட்டில். ஆ
வெள்ளாட்டில் கொஞ்சம் பொறுமையாக ஒரு மாதம் குட்டி சேர்த்தி ஒரு மாதம் 2 மாதம் சேர்த்தி மேய்க்கணும். அது அந்த பக்குவம் பண்ணால் கொஞ்சம் ரேட்டு விற்கும்.
ஆ ஆ ஆ அப்படியே இருந்தாலும் ஒரு குட்டி 5000த்துக்கு விற்றாலும் எத்தனை குட்டி சொன்னீங்க? 8 குட்டி.
8 குட்டி 2 2 குட்டி போட்டோம்னா 8 குட்டி ஆச்சு.
40,000த்துக்கு
வரும். இது வந்து செம்மறி ஆடு வந்து ஒரு 28 ரூபா.
அப்படிங்கிறது வரும்.
ஆமாம்,
அதாவது 2 ஆண்டில் semmari aadu 28 ரூபா வருமானம் வரும். வெள்ளாடாக இருந்தால் ஒரு 40 ரூபா வரையும் எதிர்பார்க்கலாம்.
40 ரூபா வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ம்.
இன்றைக்கி வந்து செப்டம்பர் மாதம் 2022 இன்னைக்கு படி வெள்ளாடு கிலோ என்ன ரேட்டு போகுது? அதாவது உயிரெடை கிலோ என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க?
இன்றைக்கி வெள்ளாடு குட்டிலாம் வேணால் தரமான குட்டி, ஒரு குட்டி ஒரு 20 கிலோ உயிரிடை ஒரு 20 கிலோ வந்ததுன்னா 370 ரூபா வரைக்கும் போகுது. கொஞ்சம் 20 கிலோவுக்கு கீழே குறைஞ்சுன்னா 350 ரூபா மாதிரி வாங்குறாங்க.
அதான் அதாங்க.
அது ஒரு இது. செம்பிளி ஆடு வந்து அப்படி இல்லை, ஒரு 10 கிலோ மதிப்பு அதெல்லாம் மதிப்பாக தான் வாங்குறாங்க.
சரிங்க.
ஒரு 10 கிலோ மதிப்பு வர்ற மாதிரின்னா 5000 ரூபா, 4500 ரூபா இது மாதிரி வாங்குறாங்க.
ஆ ஆ அது வந்து எடை போடுறன்னு
எடை போடுறது இல்லை, செம்பிளி ஆடு எடை போடுறது இல்லை, வெள்ளாடு எடை போட்டு.
வெள்ளாடு தான் இப்போ சமீப காலமாக தான் இந்த எடை போடுற சிஸ்டம் வந்துடுச்சு.
ஆமாம், ஆமாம், வெள்ளாடு மட்டும் அப்படியே கொடுத்துட்டு தான் இருந்தோம், மதிப்பாக தான்.
இதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு மதிப்பாக தான் கொடுத்தோம். அதான் அதாங்க ஐயா.
அது ரெண்டாவது இந்த குட்டியெல்லாம் வந்துங்க இங்கேயே வந்து வியாபாரி எடை போட்டு பிடிச்சிக்குவாங்க. பிடிச்சிட்டு பணத்தை கட்டிட்டு குட்டியை பிடிச்சி போயிடுவாங்க. அவங்களே இங்கே சொல்லிவிட்டா வியாபாரியிலே வந்துடுவாங்க.
நீங்கள் சந்தைக்கு கொண்டு போனால் இன்னும் கூடுதலாக கிடைக்குமா அப்படி ஏதாவது?
சந்தைக்கு கொண்டு போனால் அதெல்லாம் சிரமங்க. நாங்கள் பாட்டியிலேருந்து அங்கே கொண்டு போய் சந்தையில் வந்து அதெல்லாம் தண்ணி போடுறாங்க. அவங்க வந்து ஆட்டுக்கு தண்ணி போட்டு இது பண்ணுறாங்க. நம்ம அப்படி தண்ணி போட்டு இது பண்ண முடியாது.
அதான் அதாங்க.
வியாபாரினா அவங்க வாங்கிட்டு போய் அவங்க ஒரு இது பண்ணி விற்றுக்குறாங்க. அவங்களுக்கு பல வியாபாரி வச்சுருக்குறாங்க.
ஆ
அவங்க அந்த வியாபாரிகிட்ட பார்த்து கொடுத்துட்றாங்க.
சரி சரிங்க.
அதனால நம்ம இங்கேயே கொடுத்துட்றதுங்க. அங்கே போய் கடனுங்கிற வேலை நமக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணிடுறோம்.
அதான் அதாங்க. இருக்கக்கூடாதுங்கிறது. புதிதாக ஆடு வளர்க்க விரும்புகிறவங்களுக்கு உங்களுடைய ஆலோசனை என்னங்க?
புதிதாக ஆடு வளர்க்க விரும்புவவங்க தாய் ஆடு ஒரு 4 ஆடு வாங்கிக்கிட்டு அது ஒரு அதில் நம்ம தரமான குட்டி எங்கேயாச்சும் கிடச்சுனா கூட அதில் ஒரு 4-5 குட்டி வாங்கி விட்டு அது மாதிரி பண்ணிக்கலாம்.
சரிங்க.
பூராமே இப்போ முதலீடு அதில் அதிகமாக போட்டு புதுசாக வளர்க்கும் போது ஒரு நோய் நொடி வரும். நீங்கள் அதை பார்க்க பராமரிக்க தெரியாமல் கூட விடலாம்.
அதான் அதாங்க.
அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குட்டியை வச்சே நாம் தரமான குட்டியை பார்த்து நம்ம வளர்ப்பு பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி தரமாக நம்ம மேய்க்கிறத வச்சு தரமாக வந்துடும். செல்லாடும் அப்படி தான், செம்மறி ஆடும் அதே மாதிரி தான்.
ஓ, வெள்ளாடாக இருந்தாலும் செம்மறி ஆடாக இருந்தாலும் நீங்கள் நாட்டாடு நீங்கள் பண்ணலாங்கிறீங்க.
நாட்டாடு தான், நாட்டாடு தான், நாட்டாடு தான் நமக்கு சிறந்தது நம்ம இதில்.
அதான் அதாங்க. அதான் அதாங்க. இந்த செம்மறி ஆடு வெள்ளாடு இரண்டும் நீங்கள் வளர்த்திக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் சவால்கள் எதிர்கொண்டீங்களா? இடர்பாடுகள்?
சவால் எதிர்கொள்ளனா அது அசந்தர்ப்பமாக இப்போ மேய்ச்சலில் போகிறது, ஒரு விஷம் பாம்பு தீன்றது, அது தீன்றது, அதெல்லாம் தற்சாவியமாக நடக்கிறது, அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க.
ரெண்டாவது வந்து ஆட்டில் வந்து நாம் கவனமாக இருந்தோம்னா எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
அதான் அதாங்க.
மேய்ச்சலில் வந்து நாம் பார்த்துக்கலாம். ஆட்டுக்கு ஒரு வயிறு பொறும்புறது இது மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மருந்து ஏதாச்சும் நம்ம இது பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம மேய்ச்சனாவே அதனுடைய அனுபவம் வந்துடும்.
வந்துருங்க. அதான் அதாங்க.
இது ரெண்டாவது ஆட்டுக்கு இந்த குடல் புழு இது மாதிரி இந்த நோய் வர்றதுக்கு கொஞ்சம் அந்த பேதி பூச்சி மருந்து எல்லாம் கொடுக்குறது நான் நாட்டு மருந்தே கொடுத்துருவேங்க. அந்த நாட்டு மருந்தே வந்து எல்லாம் கண்ட்ரோல் ஆகிக்கும், எந்த நோயும் ஓரளவுக்கு தடுத்துக்கும்.
சரிங்க
அதுக்கு மேலே ஏதாவது ரொம்ப கண்ட்ரோல் ஆகாத ஏதோ ரெண்டு தற்சமயம் அப்படி ஒன்றும் வர்றதே இல்லை.
சரிங்க.
தற்சமயம் அப்படி வந்துருச்சுன்னா அதுக்கு மேலேனா டாக்டர் கூப்பிட்டு வந்து கவர்மெண்ட்டில் வைத்தியம் பண்ணிக்குவோம்.
ஐயா, மேய்ச்சலுக்கு சிறந்தது நீங்கள் வளர்த்துற நாட்டாட்டில் செம்மறி ஆடு சிறந்ததா வெள்ளாடு சிறந்ததா?
இதில் வந்து வெள்ளாடு செம்மறியாடு இது ரெண்டுமே சிறந்தது தாங்க. அது ஆட்டில் வந்து நம்ம மேய்க்கிறதுக்கு வந்து நான் அது ஹைப்ரிட் வந்து நம்ம பரவாயில்ல ஓடிட்டு போய் மேய்க்க முடியாது. மேய்ச்சா வந்து அது கொஞ்சம் வெயிலுக்கும் தாங்காது, அது இலப்படுக்கும் அது மாதிரி இருக்கும்.
ஆ சரிங்க.
இது நமக்கு நாட்டாடு தான் கொஞ்சம் தரமானதாக இருக்கும்.
ஆ
ரெண்டாவது வந்து இது எந்த இதுவும் வராமல் நாம் பார்த்துக்கலாம்.
அதாங்க.
ரெண்டாவது இன்றைக்கி நிறையா பேர் இந்த விவசாய நிலமே இல்லாதவங்களாம் கூட வளர்த்துறாங்க, ஊருக்குள்ளே இருக்கிறவங்க வளர்த்துறாங்க. எல்லாம் இன்றைக்கி மேய்ச்சலுக்கு இடம் கிடக்குது, நிறைய இடம் இருக்குது. எல்லாம் வீட்டுக்கு 2 ஆடு 3 ஆடு வச்சு வளர்த்துறாங்க. இன்றைக்கி அது மாதிரி பண்ணுறது தான் எவ்வளோ சிறப்பாக இருக்குது.
அதாவது நிலமற்ற விவசாயிகளும் வளர்த்தலாம்.
வளர்த்தலாம்.
ஒரு மினிமம் வளர்த்தலாங்க.
4 ஆடு 2 ஆடு வளர்த்தலாம், அதெல்லாம் வளர்த்தலாம்.
பக்கத்தில் இருக்கிற புறம்போக்கு இடம்.
புறம்போக்கு நிலம் இருக்குது, நிறைய பிளாட் வாங்கி போட்டது இருக்குது. அதெல்லாம் நிறைய மேய்க்கிறதுக்கு இடம்லாம் தரிசு நிலம் கிடக்குது, அதெல்லாம் வளர்த்தலாம்.
அதாங்க. சில விவசாயிங்க இந்த வீடியோவை பார்த்துட்டுங்க நாட்டாடு உங்ககிட்ட வாங்கலாம்னு நினைக்கலாம், அல்லது உங்களை பக்கத்தில் இருந்தால் வாங்கி தர சொல்லியும் விரும்புவாங்க. உங்களால் வாங்கி தர முடியுங்களா?
அது வாங்கி கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் பார்த்து வாங்கி கொடுக்கலாம். நல்லா தரமான இருக்கிறவங்க கிட்ட பார்த்து வாங்கி கொடுக்கலாம்.
சரிங்க.
அது ஒன்றும் இது இல்லை. நாட்டாடு வாங்கி கொடுக்கலாம்.
செம்மறி ஆடு வெள்ளாடு இரண்டுமே வாங்கி தரலாம்.
வெள்ளாடு ரெண்டு வாங்கி கொடுக்கலாம்.
மேய்ச்சல் முறையில் மற்றும் அந்த நாட்டு மருந்தெல்லாம் சொன்னீங்க.
ஆமாங்க,
இந்த மருந்தெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற தகவலும் சில விவசாயிகள் கேட்பாங்க.
சரிங்க.
அப்படி கேட்குறதுனா உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, அவங்க கேட்டுக்கிட்டுங்க.
சரி, அது நாட்டு முறையில் அந்த மருந்து வந்து நாங்கள் இங்கே வந்து காரநாயக்கன்பட்டி பக்கமாக போய் வாங்கிட்டு வருவோங்க. ரெண்டாவது அப்படி அது பூராமே ஓரளவுக்கு எல்லாருக்கும் நானும் தகவல் கொடுத்துருக்குறேன். நம்மளை மாதிரி வளர்த்துறவங்களுக்கும் கொடுத்துருக்குறேன், நம்பரும் கொடுத்துருக்குறேன்.
சரிங்க.
என்னுடைய நம்பர் வந்து 97 500 83 643 43.
643.
இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு வந்து ஆடு தரமான ஆடு வேணுனாலும் நான் சொல்கிறேன், வாங்கிக்கலாம், பார்த்து வாங்கிக்கலாம். ரெண்டாவது இந்த மருந்துக்கு வேணுனாலும் நாட்டு மருந்துக்கு நான் வந்து யூஸ் பண்ணுறது அதிகம் நாட்டு மருந்து தான். அந்த நாட்டு மருந்துக்கு வந்து ஃபோன் நம்பர் தர்றேன், இடம் சொல்கிறேன், போய் வாங்கிக்கிட்டு வந்து நீங்கள் பக்குவமாக அதை பண்ணிங்கன்னா ஆடு ஓரளவுக்கு தரமாக வளர்த்தலாம் எங்களை பொறுத்த வரைக்கும்.
சரிங்க ஐயா. ஐயா, இவ்வளவு நேரம் நீங்கள் மேய்ச்சல் முறையில் செம்மறியாடு வெள்ளாடு எப்படி சிறப்பாக வளர்த்தலாம், வளர்த்தி லாபம் சிறப்பாக ஈட்டலாம் அப்படிங்கிறத விளக்கமாக சொன்னதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றிங்க ஐயா.
சரிங்க, வணக்கங்க.
இவ்வளவு நேரம் செம்மறியாடு வெள்ளாடு நாட்டு ரகங்களில் எப்படி மேய்ச்சல் முறையில் சிறப்பாக வளர்த்துறது அப்படிங்கிற பதிவை பார்த்தோம். பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அதில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அனைவருக்கும் நன்றிங்க.